ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் எவ்வளவோ ஃபேமஸான சிங்கர்ஸ், எவ்வளவோ லெஜெண்டரியான சிங்கர்ஸ் இருந்தாலுமே அவங்களுடைய ஆரம்ப காலத்தில் அவங்களுடைய முதல் பாடல் மொக்க பாடலாக பாடியிருப்பாங்க. இல்லை அந்த பாட்டு பெருசாக ரீச் ஆயிருக்காது, இல்லை பெரிய படங்கள்ல அந்த பாட்டு பாடியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுடைய முதல் பாடல் நமக்கு தெரியாமையே போயிருக்கும், பெருசாக ஃபேமஸாக இருக்காது அந்த பாட்டு. ஆனால் அந்த சிங்கர் அதுக்கப்புறம் பாடின எல்லா பாடல்களும் பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும். அந்த சாங் எல்லாம் நம்மளோட ரொம்பவுமே ஃபேவரட் சாங்காக கூட இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத சிங்கராக இருந்திருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோல தமிழ் சினிமால ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பிப்டி சிங்கர்ஸோட ஃபர்ஸ்ட் சாங் என்ன பார்ப்போம். இந்த வீடியோல அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன்,
எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு.
எல்லாரையும் ரேண்டமா ஷஃபிள் பண்ணி தான் சொல்ல போறேன். ஸோ யாரும் இந்த சிங்கரை ஃபர்ஸ்ட் சொல்லலாம், அந்த சிங்கரை ஃபர்ஸ்ட் சொல்லலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. Okay, first singer S P Balasubrahmanyam அவர்கள். தமிழ் சினிமால இவருடைய ஃபர்ஸ்ட் சாங் சாந்தி நிலையம் அப்படின்ற ஒரு படத்துல இயற்கை எனும் இளையக்கனி அப்படின்ற ஒரு பாட்டு தான் இவர் ஃபர்ஸ்ட் டைமா பாடியிருக்காரு. ஆனா இந்த படம் ஃபர்ஸ்டா ரிலீஸ் ஆகல. இவர் ரெண்டாவது சாங்கா பாடின எம்ஜிஆர் அவர்களோட அடிமை பெண் படத்துல வர்ற ஆயிரம் நிலவேவா இந்த சாங் தான் இவருக்கு ஃபர்ஸ்டா ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
கணக்குப்படி ஃபர்ஸ்டா பாடினது சாந்தி நிலையம் படத்துல, ஆனா ஃபர்ஸ்டா ரிலீஸ் ஆனது அடிமை பெண் படத்துல.
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
செகண்ட் சிங்கர் சின்ன குயில் சித்ராமா. நம்மள நிறைய பேர் பூவே பூச்சூடவா படத்துல வர்ற சின்ன குயில் பாடும் பாட்டு அப்படின்ற ஒரு சாங் இவங்க பாடினது.
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
இந்த சாங்கை பாடினதுனால தான் இவங்களுக்கு சின்ன குயில் சித்ரான்னு பேர் வந்திருக்கும். ஸோ இதுதான் இவங்களோட ஃபர்ஸ்ட் சாங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாங் நீதானா அந்த குயில் அப்படின்ற ஒரு படத்தில் வர்ற பூஜைக்கேத்த பூ இது அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானு பூத்தது, பூத்தது யாரத?
இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணி மூணு சாங்ஸ் ஹிட் ஆனிச்சு. ஆனால் படம் சரியா போகல. Third singer Shreya Ghoshal. இவங்க ஸ்கூல் படிக்கிற டைம்ல இவங்களோட பதினாலு வயசுல இவங்களுக்குன்னு செப்பரேட்டா ஒரு ஆல்பமே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாங் வேறு மொழியில பாடிருக்காங்க. தமிழ் மொழியில இவங்களோட முதல் சாங் வந்து ஆல்பம் படத்துல வந்த செல்லமே செல்லம் அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
செல்லமே செல்லம் என்றாயடா, அன்பே என்றே சொன்னாயடா.
அதுக்கப்புறம் தமிழ் சினிமால எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்காங்க.
மெஹபூபா
Fourth singer Unni Krishnan. A R Rahman அவர்களோட மியூசிக்ல காதலன் படத்துல வந்த என்னவளே அடி என்னவளே அந்த சாங் தான் இவருடைய ஃபர்ஸ்ட் சாங்.
என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே.
இவருடைய ஃபர்ஸ்ட் சாங்காகவே நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இவருக்கு தேசிய விருதும் கிடைச்சிருக்கு.
எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே.
இவரோட சேர்த்தே ஃபிஃப்த் சிங்கரையும் சொல்லிக்கிறேன், உன்னிகிருஷ்ணன் அவர்களோட மகள் உத்தாரா கிருஷ்ணன். இந்த பொண்ணு சிங்கர் சைந்தவி அவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல ஒரு சாங் பாடியிருக்காங்க. இவங்க பாடுற விதம் பிடிச்சு போன G V Prakash director A L Vijay அவர்கள் இயக்குன சைவம் படத்துல இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த பாட்டு தான் அழகே அழகே. இந்த
அழகே அழகே எதுவும் அழகே.
இந்த பாட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அந்த இயருக்கான தேசிய விருது கிடைச்சிருக்கு.
மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு.
அப்பா உன்னிகிருஷ்ணன், மகள் உத்தாரா கிருஷ்ணன் ரெண்டு பேருமே அவங்களோட ஃபர்ஸ்ட் சாங்லயே நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. Sixth one singer Anuradha Sriram. நைன்டிஸ்ல தேவா சார் அவர்களோட மியூசிக்ல பாடின நிறைய ஃபோக் சாங்ஸ் தான் இவங்களோட அடையாளமே. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாங்கா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக்ல பாம்பே படத்துல வந்த மலரோடு மலரிங்க அப்படின்னு ஒரு சாங்கை தான் ஃபர்ஸ்ட் சாங்கா பாடியிருக்காங்க.
மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது மனதோடு
செவன்த் ஒன் சிங்கர் ஜானகி அம்மா. நைன்டிஸ்ல இருந்து தனுஷ் அவர்கள் நடிச்ச வேலையில்லா பட்டதாரி படத்துல வர்ற அம்மா சாங் வரைக்கும் எல்லா காலகட்டத்திலுமே தவிர்க்க முடியாத சிங்கரா இருந்திருக்காங்க. இவங்களுடைய முதல் பாடல் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல விதியின் விளையாட்டு அப்படின்னு ஒரு படத்துல வந்த பெண் என் ஆசை பாலானது ஏனோ அப்படின்னு ஒரு பாடல் தான்.
பேதை என்னாசை பாழானதேனோ ఇట్లా పాడాలి.
Eighth one singer Benny Dayal. Rajini அவர்கள் நடிச்ச சிவாஜி படத்துல வந்த பல்லேலக்கா சாங் தான் இவருடைய ஃபர்ஸ்ட் சாங். இந்த சாங்கை எஸ்பிபி சார், ஏஆர் ரெஹானா இவங்க கூட சேர்ந்து பாடியிருப்பாரு Benny Dayal. Ninth one singer Sujatha. மலையாள மொழியில தான் இவங்களுடைய முதல் சாங்கை பாடியிருக்காங்க. தமிழ்ல இவங்களுடைய முதல் பாடலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கவி குயில் அப்படின்ற ஒரு படத்துல வந்த காதல் ஓவியம் கண்டேன் அப்படின்ற ஒரு பாடல் தான்.
காதல் ஓவியம் கண்டேன்.
டென்த் ஒன் சிங்கர் சுஜாதா அவங்களுடைய மகள் ஸ்வேதா. ஏஆர் ரஹ்மான் அவங்களோட மியூசிக்ல சுஜாதா அவர்கள் பாடிட்டு இருந்ததுனால அவங்களோட பொண்ணான ஸ்வேதாவையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸ்வேதாவுமே மியூசிக் கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால ஏஆர் ரஹ்மான் பம்பாய் படத்துல வர்ற குச்சு குச்சு ராக்கமா அப்படின்னு ஒரு படத்துல இவங்களே ஃபர்ஸ்ட் டைமா கோரஸ் பாட வச்சிருக்காங்க.
குச்சி குச்சி வர மாட்டான், நீ கொஞ்சம் பெதா கொண்டு வந்து தர மாட்டான்.
இந்த கோரஸ் தான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாங்னு சொல்லணும். இவங்களுக்குன்னு செப்பரேட்டா ஒரு சாங் ரிலீஸ் ஆனதுன்னா சேம் இயர்ல ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல வந்த இந்திரா படத்துல வர்ற இனி அச்சம் அச்சம் இல்லை அப்படின்ற ஒரு சாங் தான்.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் எங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லை.
Eleventh one singer K J Yesudas. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளே சினிமாவில் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்ல இவங்களோட ஃபர்ஸ்ட் சாங் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் அவர்களோட இயக்கத்தில் வந்த பொம்மை அப்படின்ற ஒரு படத்துல நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படின்ற ஒரு பாடல் தான் பாடியிருக்காங்க.
நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை.
பன்னெண்டாம் நம்பரை மறந்துட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணதுக்காக.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
தேர்ட்டீன் சிங்கர் மலேசியா வாசுதேவன். இவர் பொல்லாத உலகில் ஒரு போராட்டம் அப்படின்னு ஒரு படத்துல பாலு விக்கிற பத்தம்மா அப்படின்னு ஒரு பாட்டை தான் தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் சாங்கா பாடியிருக்காரு.
பாலு விக்கிற பத்து மாவும் பாலு ரொம்ப சுத்தம்மா.
ஐயோ அம்மா வெக்கம்மா அதுதான் இப்போ மிச்சம்மா, அதுதான் இப்போ மிச்சம்மா.
இந்த சாங் ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் அவர் பதினாறு வயது நிலை படத்தில் பாடின ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு இந்த சாங் மூலமாக தான் ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனார்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சி சொல்ல கேட்டு.
Fourteen singer Shankar Mahadevan. இவர் தமிழில் பாடின ஃபர்ஸ்ட் சாங் பிரபுதேவா அவர்கள் நடித்த விஐபி படத்தில் வர்ற நேற்று நோனோ அப்படின்ற ஒரு சாங் தான். Fifteen singer T M Soundararajan அவர்கள். இவர் நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து நைன்டீன் எயிட்டிஸ் வரைக்கும் கொடிகட்டி பறந்த ஒரு கம்போசர் சிங்கர் அப்படின்னு நிறைய சொல்லலாம். இவரோட சினிமா கெரியர்ல இவர் பாடின ஃபர்ஸ்ட் சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ரிலீஸ் ஆன கிருஷ்ண விஜயம் அப்படின்ற ஒரு படத்துல ராதே நீ என்னை விட்டு போகாதடி அப்படின்ற ஒரு பாட்டை தான் பாடியிருக்காரு.
ராதே நீ என்னை விட்டு போகாதடி, ராதே நீ என்னை விட்டு போகாதடி.
Sixteen singer Hariharan. இவர் இந்தியாவில் உள்ள நிறைய மொழிகளில் பாடியிருக்காரு. தமிழ் மொழியில இவருடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்ச ரோஜா படத்துல வந்த தமிழா தமிழா நாளை நம் நாளே அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
தமிழா தமிழா நாளை நம் நாளே.
இந்த சாங்குக்கு அப்புறம் இவர் பாடின எல்லா சாங்குமே ஹிட் தான்.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா.
Seventeen singer Haricharan. இவருடைய முதல் பாடல் டூ தௌசண்ட் ஃபோர்ல ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் ஒரு ஐகானிக் மூவியா இருக்கிற பரத் அவர்கள் நடிச்ச காதல் படத்துல மூணு சாங்ஸ் பாடியிருக்காரு. இவருடைய ஃபர்ஸ்ட் மூவி இதுதான். இந்த படத்துல இவர் பாடின ஃபர்ஸ்ட் சாங் உனக்கு நான் இருப்பேன்.
மின்சார கம்பிகள் மீதும் மைனாக்கள் கூடு கட்டும்.
இந்த பாட்டுல இவரோட குரலுக்கும் அவங்க காமிக்கிற விஷுவல்ஸுக்கும் இந்த சாங் கேட்குறப்ப சூப்பரா இருக்கும்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை.
இந்த படத்திலேயே தொட்டு தொட்டு என்னை அப்படின்ற ஒரு சாங்கும் காதல் அப்படின்ற ஒரு சாங்கும் பாடியிருக்காரு. Eighteen singer Karthik. இவர் ஸ்டார்டிங்ல ஏ ஆர் ரஹ்மான் அவங்க கூட அசிஸ்டன்ட் சிங்கரா பாடிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மியூசிக் பண்ண ஸ்டார் படத்துல அடி நேர்ந்துகிட்டேன் அப்படின்ற ஒரு பாடலை முதல் முறையா இவரை பாட வச்சு தமிழ்ல அவரோட ஃபர்ஸ்ட் சாங் அவருக்கு கொடுத்திருக்காரு.
அடி நீந்திக்கிட்ட நீந்திக்கிட்ட நீ விளக்க ஏத்தி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க.
அதுக்கப்புறம் ஒரு பாய்ஸ் படத்துல எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், கஜினி படத்துல வந்த ஒரு மாலை இப்படின்னு இப்போ வரைக்கும் பல ஹிட் சாங்ஸ் நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு.
என் கட்டையும் ஒரு நான் சாயலா, என் கண்ணுல உன் முகம் போகுமானா.
இது எல்லாத்தையும் விட முக்கியமா ஒரு சென்சேஷனல் ஹிட்டான வாரணமாயிரம் படத்துல வந்த அஞ்சல சாங் இவர் பாடினது.
வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டுல நிறுத்தி ஜோரா பயணத்தை கிளப்பி தனியா எங்கே போனாளோ.
Nineteen singer மனோ. இவர் ஃபர்ஸ்ட் டைமா கன்னட மொழியில தான் இவருடைய முதல் பாடலை பாடியிருக்காரு. தமிழ் மொழியில இவருடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ண பூவிழி வாசலிலே அப்படின்னு ஒரு படத்துல வந்த அண்ணே அண்ணே நீ என்ன சொன்ன அப்படின்னு ஒரு பாட்டு.
அண்ணே அண்ணே நீ என்ன சொன்னு, அட என்ன பார்த்து எங்க போக சொன்னு.
இவர் ஒரு அண்டர் ரேட்டட் சிங்கர் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ்பிபி சார் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் இவருக்கு அவ்வளவா கிடைக்கல. Twenty singer Harish Raghavendra. இவர் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதே இவருடைய முதல் பாடல் பாடியிருக்காரு. தமிழ்ல வித்யாசாகர் அவர்களோட மியூசிக்ல அரசியல் அப்படின்ற ஒரு படத்துல வந்த வாசகி வா அப்படின்னு ஒரு சாங் தான் பாடியிருக்காங்க.
வாசகி வாசகி வள்ளுவன்
நைன்டிஸ் காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்பவுமே அழகாக்கிய பாடல்கள் இவருடைய வாய்ஸ்ல இருந்து வந்ததுதான்.
நெஞ்சை பூ போல் கொய்தவள்.
Twenty one singer Javed Ali. இவரை ஃபர்ஸ்ட் டைமா தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினது ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான். சரத்குமார் அவர்களோட ஏய் படத்துல நெத்தி அடிடா ஏய் அப்படின்னு ஒரு சாங் தான் இவருடைய ஃபர்ஸ்ட் சாங்கா கொடுத்திருக்காங்க. இந்த சாங் பெரிய அளவில் ஃபேமஸ் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் இவர் பாடின சாங்ஸ் எல்லாமே பயங்கர ஹிட்னு தான் சொல்லணும். எந்திரன் படத்துல கிளிமாஞ்சரா சாங், மாற்றான் படத்துல கால் முளைத்த பூவே, துப்பாக்கி படத்துல அலைக்க Lyca.
I like I like apple in Mecca, கன்னங்கள் ரெண்டும்.
Twenty two singer Chinmayi. இவங்க ஸ்வப்த சுரங்கள் அப்படின்ற ஒரு மியூசிக் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி அதன் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருக்காங்க. இவங்களுடைய முதல் பாடல் ஏ ஆர் ரஹ்மான் அவங்களோட மியூசிக்ல கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு படத்துல வர்ற ஒரு தெய்வம் தந்த பூவே அப்படின்ற ஒரு பாடல் தான்.
ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தே
இந்த பாடலை அனுபவம் உள்ள சிங்கர்ஸ் பாடுறதே அவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனா இவங்க ஒரு டெபியூ சிங்கரா இருந்துட்டு இந்த பாட்டை அசால்ட்டா பாடி முடிச்சிருக்காங்க.
காற்றைப் போல நீ வந்தாயே சுவாசமா.
Twenty three singer Manikka Vinayagam. இவர் கிராமிய இசை கச்சேரிகள்ல பாடிக்கிட்டு இருந்தவர். இவருடைய குரல் வித்யாசாகர் அவர்களுக்கு பிடிச்சு போவதுக்கு அவர் அப்படியே தூக்கிட்டு வந்து விக்ரம் அவர்கள் நடிச்ச தில் படத்துல அறிமுகப்படுத்தினாரு. அந்த படத்துல இவர் பாட வச்ச முதல் பாடல் தான் கண்ணுக்குள்ள கெளுத்தி.
கண்ணுக்குள்ளே கெளுத்தி வச்சிருக்கா சிறுக்கி எப்போ எப்போ.
அதுக்கப்புறம் இவருடைய திரைப்பயணம் ஏறுமுகமாக தான் இருந்துச்சு. விஜயகாந்த் சார் அவர்களுக்கு இப்போ வரைக்குமே இவர் பாடினதுல ஒரு பெஸ்ட் ஓப்பனிங் சாங்னா அது ஏலே இமயமலை தான்.
தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழன் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு.
Twenty four singer Krish. Tamil சினிமாலே best காம்போவா இருக்கிற ஜிவிஎம் அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண வேட்டையாடு விளையாடு படத்துல தான் இவருடைய முதல் பாடலை பாடியிருக்காரு. அந்த பாடல் தான் மஞ்சள் வெயில் மாலையிலே.
வெண்ணிலவே வெள்ளி வெள்ளி நிலவே போகும் இடம் எல்லாமே.
அதுக்கப்புறம் இவர் நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலுமே ஹாரிஸ் ஜெயராஜ், கிரிஷ் இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது அந்த பாட்டு செம்ம ஹிட் ஆயிடும். உன்னாலே உன்னாலே, உனக்குள் நானே, கரு கரு விழிகளால் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம்.
கரு கரு விழிகளால் ஒரு கண்மை என்னை கடத்துதே, ததும்பிட ததும்பிட.
Twenty five singer Kalpana Raghavendra. இவங்க தமிழ் சினிமாவில் ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க. சூப்பர் சிங்கரோட ஜட்ஜா இருந்திருக்காங்க. இவங்களுடைய முதல் பாடல் எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ராஜ்கிரண் அவர்கள் நடிச்ச என் ராசாவின் மனசிலே படத்துல வர்ற போடா போடா புண்ணாக்கு அந்த சாங் தான் இவருடைய ஃபர்ஸ்ட் சாங்.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
இவ்வளோ நாள் ஒரு சின்ன பையன் தான் அந்த பாட்டை பாடியிருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் தெரியுது அந்த பாட்டை பாடினது இவங்க கல்பனா அவர்களும் வடிவேலும் சேர்ந்து பாடியிருப்பாங்க அந்த பாட்டு.
இருக்கு உனக்கு இருக்கு இப்ப எண்ணாத மன கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ் சிங்கர்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறதுனால பேலன்ஸ் இருக்க சிங்கர்ஸை பார்ட் டூ வீடியோவில் சொல்லிடுறேன். பார்ட் டூ வேணுன்றவங்க மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு இருபது பேர் பார்ட் டூ வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா பார்ட் டூ வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.